Welcome to Raghu Reaction. இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காரம். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சேலத்தில், சேலம் தான் நினைக்கிறேன், நான் பார்த்து கொஞ்ச நாள் ஆச்சு, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, சேலம் தான் நினைக்கிறேன். ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு உடம்பு வந்து குண்டா இருக்குது அப்படின்றதுக்காக வெங்காரம் சாப்பிட்டு, அதை யூடியூப்ல வந்து வெங்காரம் சாப்பிட்டா உடம்பு ஒல்லியாகும் அப்படின்னு சொன்னதை கேட்டு அந்த பொண்ணு சாப்பிட்டு காலையில் ஒன்பது மணிக்கு சாப்பிட்ருக்காங்க. நைட்டு ஒரு பதினொரு மணிக்கு அந்த பொண்ணு இறந்தே போயிட்டாங்க. பாவம் அவங்க அப்பா கதறதை பார்த்தாலே என்னடா அப்படின்னு தோணுது. நான் உனக்கு கேட்குறேன், எப்படி இந்த யூடியூப்ல வர்றதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்புறீங்கன்னு தான் எனக்கு தெரியலங்க. ஏங்க யூடியூப்ல வர ninety nine point nine percentage எல்லாமே வந்து ஃபேக்கு தாங்க. அந்த வெங்காரம் அந்த பொண்ணு சாப்பிட்டா ஒரு டாக்டர், அப்பதான் அந்த வீடியோலாம் நான் பார்க்கும்போது ஒரு டாக்டர் என்ன சொல்றாருன்னா, வெங்காரன்றது நம்ம சாப்பிட்ற பொருளே கிடையாதுங்க. அது எதுக்கு யூஸ் பண்றாங்களான்னா, தரையை க்ளீன் பண்றதுக்கும் தங்கத்தை உருக்கிறதுக்கும் பூச்சிங்க அந்த கரப்பான்பூச்சிலாம் வெரைட்டியாக தான் பயன்படுத்தே தவிர நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருளில் அதை சேர்க்கறதா வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு சர்டிஃபிகேட்டுமே வந்து கிடையவே கிடையாது அப்படின்றாரு ஒரு டாக்டர். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ வந்ததுனால அந்த வீடியோவில் அவங்க அப்பா உருக்கமாக பேசியிருக்காரு. அந்த பொண்ணு, அப்பா என்னை வெட்டுறாதீங்கப்பா, என்னை காப்பாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லும் போது என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு அவங்க அப்பா கதறும் போது, பா நம்ம என்ன சொல்றது, நம்ம கண்ணே கலங்கிடும் அந்த அளவுக்கு இருக்கு. காலைல ஒன்பது மணிக்கு சாப்பிட்ட பொண்ணு நைட்டு பதினொரு மணிக்கு இறந்துட்டு இருக்கா. அந்த டாக்டர் என்ன சொன்னாரு, அதே மாதிரி அந்த வெங்காரத்தை சாப்பிட்ட உடனடியாக வந்து அதை வெங்காரத்தை உள்ள வந்து நம்ம வெளியில எடுத்துட்டு வந்துடணுமா, இல்லைன்னா கண்டிப்பா வந்து மரணம் வந்து நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஃபர்ஸ்ட் நம்ம கிட்னியை தான் போய் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது வந்து ஒரு தங்கத்தை உருக்கிறது, இரும்பு உருக்குற பொருளை சாப்பிட்டா என்னங்க ஆகும்? இது மாதிரி யூடியூப்ல வர்றதெல்லாம் வந்து வீடியோல வந்து உண்மை அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதோட விளைவுகள் வந்து ரொம்ப மோசமா இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எக்ஸாம்பிளுக்கு ஜிம்மு கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு ஏழு எட்டு மாதம் முன்னாடி ஒரு ஜிம்மு ஜிம்மு மாஸ்டரோட ஆடியோ ஒன்று கேட்குறேன். அதில் அந்த பையன் வந்து பாடி பில்டிங் பண்ண போகிறான் போல இருக்கு. அதுக்காக அவன் என்ன பண்ணியிருக்கான், இன்ஜெக்ஷனு ப்ரோட்டீன்லாம் எடுத்துகிட்டு இருக்கான். எடுத்துட்டு அவன் அவனுக்கு என்ன ஆயிருக்கு, கிட்னி பாதிப்பாயிருக்கு. ஏன்னா ஓவர் டோஸ் ஆயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அப்போ என்ன பண்ணுறான், மாஸ்டர் கால் பண்ணுறான். மா மாஸ்டர் என்னால் மூச்சு சரியாக விட முடியல மாஸ்டர் அப்படின்றான். அதுக்கு அந்த மாஸ்டர் அது அப்படி தான் இருக்கும், அதெல்லாம் நீ கவலைப்படாத, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. நான் வேணா கொஞ்சம் டோசேஜ் கம்மி பண்ணிக்கிறேன், கொஞ்சம் நிறுத்துறேன் அப்படின்றான். பார்த்துக்கோ அப்படின்ட்டார் அவர். ஒரு சாதாரணமாக முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பையன் மறுநாளோ இல்லை ரெண்டு நாள் கழிச்சு அந்த பையன் வந்து இறந்துட்டான். இருபது வயசு பையங்க. அதாவது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூடியூப்ல வர்றது எல்லாமே வந்து ninety nine point nine percentage fake தாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு இறந்ததுக்கு முழு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு கொஞ்சம் காரணமாக இருந்தாலும் முழு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு அவங்க தான். அவங்க மேலே வந்து நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணும். எடுத்தாங்களா இல்லைன்னு தெரியல. அந்த வீடியோவே வந்து டெலீட் பண்ணாங்களான்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அந்த வீடியோவில் உயிர் போயிருக்கு. மேபி இந்த வீடியோ பார்க்காத யாருமே புதுசாக பார்க்கும்போது வெங்காயத்தை சாப்பிட்டா உடம்பு கம்மியாகும் அப்படின்னு நினச்சி மறுபடியும் அவங்க முயற்சி பண்ணலாம். அதனால அவங்களோட உயிரை வந்து உயிரிழப்பு ஏற்படலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்துட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு எந்த யூடியூப் சேனலை பார்த்து அதை வந்து ட்ரை பண்ணாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. எனக்கு என்னன்னா அந்த யூடியூப் சேனல் மேலே எதனா வந்து நடவடிக்கை எடுத்தாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் வந்து ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குங்க. அந்த ஆடியோ நீங்கள் கேளுங்க, நான் பேசிடுறேன். பேச பிறகு அந்த ஆடியோ கேளுங்க.
இந்த பொண்ணு என்ன மாதிரி சாப்பிட்டுச்சு, இந்த வீடியோ பார்த்து பண்ணோம்னா நாங்க என்ன பண்ண பண்ண முடியும்? சும்மா ஏதாச்சும் உங்களுக்கு காசு கொடுத்து பேசி விடுற மாதிரி பேசி இருக்காதீங்க.
மேடம் இல்ல மேடம், இப்படி அலட்சியமா பதில் சொல்றீங்களே, எப்படி மேடம் இன்னும் திருத்திக்கிற
வைங்க.
என்னன்னா ஒரு செய்தியாளர் வந்து அந்த யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க கிட்ட வந்து கால் பண்ணி பேசுறாங்க. எங்க இது மாதிரி நீங்க வெங்காரம் சாப்பிடலாம்னு சொன்னீங்க, ஒரு பொண்ணு சாப்பிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு, அதுக்கு நாங்க தான் பொறுப்பா அப்படின்னு அவ்வளவு போல்டா கேட்கிறா. அது மட்டும் இல்லைங்க, கேஷன் போடணும் இல்லைங்க, இதெல்லாம் இந்த டாக்டரோட அட்வைஸோட சாப்பிடக்கூடாதுன்னு போ நாங்க தான் போட்டிருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அதுக்கு இந்த செய்தியில என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போட்டுறீங்க அது கண்ணுக்கே தெரியலங்க அப்படின்றாங்க. பேசும்போது லைனை கட் பண்ணிட்டாங்க. இன்னொருத்தர்கிட்ட பேசுறாங்க, அந்த யூடியூப் சேனல்ல இருக்கிற இன்னொருத்தர் பேசுறாங்க. பேசும்போது அதுக்கு நாங்க தான் பொறுப்பா அப்படின்ட்டு அவ்வளவு போல்டா வந்து தைரியமா பேசுறாங்க.
ம்.
அது வந்து ஒவ்வொருத்தரோட உடல் தன்மைக்கு ஏத்த மாதிரி டாக்டர் அதை கேட்டுட்டு பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு புரியுதுங்களா?
அத வீடியோலயே சொல்லியிருக்க கூடாதா? ஏன்னா ஓப்பனிங்லயே நாங்க வீடியோ வீடியோ பேசும்பொழுது அந்த வீடியோல சொல்லல சார்.
வீடியோல அதுதானே மேடம் சொல்றோம்.
நீங்க டிஸ்க்ளைமர் மாதிரி கீழே போடுறீங்க, அது ரொம்ப குட்டியான டெக்ஸ்ட்ல ரொம்ப ஸ்பீடா ஓடுது.
அதுக்கு நீங்க என்னைய பொறுப்பேற்றுக்க சொல்றீங்களா?
பாருங்க, ஒரு யூடியூப் சேனல் நடத்துறவன் எவ்வளவு தைரியமா வந்து பேசுறான் அப்படின்ட்டு. ஒரு உயிர் போயிருக்கு, அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த மனசாட்சியே இல்லாம அதுக்கு நாங்க தான் பொறுப்பா அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? இதுதாங்க உண்மை. ஏன்னா யூடியூப் சேனல்ல வர்றது எல்லாமே வந்து இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியாவில் வர வீடியோ எல்லாமே வந்து உண்மை நினச்சி அதை ஒரு நாளும் வந்து முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க. இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்ல இருந்து ஹேருக்கு டேப்லெட் சாப்பிட்றதுல இருந்து எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் என்ன பண்றாங்க, இந்த ஹே உங்களுக்கு ஹேர் திக்காகணுமா இதை சாப்பிடுங்க அப்படின்றாங்க, இந்த டேப்லெட் சாப்பிடுங்க அப்படின்னு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பொருளை வாங்குங்க, அந்த பொருளை வாங்குங்க அப்படின்றாங்க. பொருள் வாங்கி பொருள் நஷ்டமானா பிரச்சனையே கிடையாதுங்க. ஆனா அந்த அவங்க சொல்ற அந்த ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணி நம்ம உடம்பு பாதிப்பானா அதுக்கு யாருங்க பொறுப்பு? அவங்க பொறுப்பேற்றுக்குவாங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. அதனால வந்து இந்த யூடியூப் சேனல்ல யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இதுல வர வீடியோக்கள் எதையுமே வந்து நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு உடம்பு ஒல்லியாகணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான டாக்டர் சந்திங்க, குண்டாகணும்னு நினைச்சு அதுக்கான டாக்டர் சந்திச்சு அவங்களோட ஆலோசனை பேர்ல நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஜிம்மையே எடுத்துங்க. நம்ம சென்னையில் இப்போ ஜிம் வந்து எக்கச்சக்க ஜிம் ஆயிடுச்சுங்க. ஜிம்மில் ஜாயின் பண்ண உடனே அங்கே இருக்கிற அந்த ட்ரைனர் சொல்கிற முதல் வார்த்தை என்ன தெரியுங்களா? கிரேட்டின் சஜஷன் பண்ணுறது, ப்ரோட்டீன் சஜஷன் பண்ணுறது, இதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இருக்க நம்ம போகிற ஜிம்மில் இருக்கிற எல்லாமே வந்து ட்ரைனரா கிடையாதுங்க. எல்லாருமே ட்ரைனர் கிடையாதுங்க, சரிங்களா? அங்கே இருக்கிற ட்ரைனர்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதே ஜிம்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தவங்க தான். இந்த ட்ரைனர் வேலையை வந்து அவங்க பார்ட் டைமாக பண்ணிட்டு இருக்காங்க. எந்த தைரியத்துல அவங்க வந்து கிரேட்டின் எடு, ப்ரோட்டீன் எடுன்னு சொல்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியல.
அதே மாதிரி ஒரு ஜிம்முக்குள்ளே போகிறாங்க அப்படின்னும் போது அவங்களோட பிபி செக் பண்ணணுமா, ஹார்ட் பீட் செக் பண்ணணுமா, சுகர் லெவல் செக் பண்ணணும் அப்படின்ற ரூல்ஸ்லாம் இருக்காங்க. எத்தனை ஜிம்மில் அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? கிடையாதுங்க. எந்த ஜிம்லையும் அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு பாடி கண்டிஷனும் வேற வேற மாதிரி இருக்குது, ஒரே மாதிரி கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். எந்த நேரத்தில் இவங்க ப்ரோட்டீன் சஜஷன் பண்ணுறாங்க, கிரியேட்டின் சஜஷன் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. எப்படி நான் இவங்கெல்லாம் ட்ரைனர்ல சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஏன்னா நானே சில ஜிம்மில் போயிருக்கேங்க, சரிங்களா? அப்போ அவங்ககிட்ட நான் பேசும்போது அப்போ அவங்க சொல்கிற ஒரு விஷயம், இல்லை ஜி நான் ஒரு ஆறு மாதம் கோர்ஸ் பண்ணேன், ஏழு மாதம் கோர்ஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர யாருமே அதுக்காக படித்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படித்து அதுக்காக வந்து யாரும் சர்டிஃபிகேட் வாங்கி இங்கே ட்ரைனர் வரல. ஆக்சுவலாக ட்ரைனர்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்க்கு தான் ட்ரைனர்ஸ்லாம் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அவங்க தான் வந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த கோர்ஸை பண்ணிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கி அவங்களுக்கு ட்ரைனர் கொடுக்குறாங்க. அதனால தான் வந்து இந்த நம்மளோட செலிபிரிட்டிஸ்லாம் பார்த்தா ஃபிட்டாக இருக்காங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. காரணம்னா அதுதாங்க. நம்ம ஆர்டினரி இருக்கிற ஜிம்மில் வந்து ஜிம்மில் இருக்கிறவங்கலாம் வந்து ட்ரைனர்ஸ் கிடையாது. நம்மள மாதிரியே ஏற்கனவே ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் முன்னாடி அதே ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணவங்க தான் வந்து நம்மளுக்கு ட்ரைனராக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நினைக்கலாம், ஏன் செலிபிரிட்டிஸ்லாம் ப்ரோட்டீன்ஸ் எடுக்கல, கிரியேட்டின் எடுக்கலாம், எடுக்கிறாங்க, சரிங்களா? ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு அவங்க கிட்டே இருக்கிறவங்க தான் வந்து உண்மையிலேயே ட்ரைனருங்க. அவங்க ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படிச்சு அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு தான் வந்து இங்கே செலிபிரிட்டிஸ்க்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க ஹார்ட் பீட்டு, பிபி, சுகரு என்ன லெவலில் இருக்குன்னு செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் கொடுப்பாங்களோ, அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபுட்டு சாப்பிட சொல்லுவாங்களாம். ஆனால் நம்ம கிட்ட நம்ம போகிற ஜிம்ல இருக்கிறவங்க அப்படியே இருக்காங்க கிடையாது. உள்ள இருந்தவங்கன்னா சரி இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னுறாங்களே தவிர நம்மளோட பாடி என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்றது வந்து எந்த ஒரு ஜிம்லையும் வந்து செக் பண்றதே கிடையாது. அவங்க சொல்ற அவங்க சஜஷன் பண்றது வந்து ப்ரோட்டீன் எடு, கிரியேட்டின் எடு, இந்த ஒர்க் அவுட் பண்ணு அப்படின்னுறாங்களே தவிர வேற எதுவுமே எனக்கு தெரிஞ்சு சஜஸ்ட் பண்ண மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. முக்கியமாக இந்த வீடியோ போடுறது அவேர்னஸ்க்காக தான். என்னன்னா யூடியூப்ல வர எல்லாமே வந்து ஃபேக் தான். அதை நம்பி யூடியூப்ல வர்றதை நம்பி இதை சாப்பிட்டா உடம்பு ஃபேட்டு கம்மியாகும், இதை சாப்பிட்டா உடம்பு ஏறும், இதை சாப்பிட்டா சிக்ஸ் பேக் வரும் அப்படின்றத வந்து நம்பவே நம்பாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஃபேட்டாக இருக்கீங்க, அதை நீங்கள் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான டாக்டர் கிட்ட போங்க, அவங்களோட ஆலோசனை எப்படி நடத்துங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க குண்டாகணும் சரி, குண்டாகிறவங்க ஒல்லியாகணும் சரி, அந்த துறைக்கான டாக்டரை வந்து அணுகி உங்களோட பிரச்சனைகளை வந்து நீங்கள் தீர்த்துங்க. அதனால யூடியூப்ல வர வீடியோலாம் எல்லாமே வந்து உண்மைதான் அப்படின்னு நினச்சி அதை ட்ரை பண்ண ட்ரை பண்ணாதீங்க. உங்களையும் கஷ்டப்படுத்தி உங்களை சுற்றி இருக்கிற உங்களோட உறவினர்களும் கஷ்டப்படுத்தாதீங்க. இது முழுக்க முழுக்க அவேர்னஸ்க்காக போட்ட வீடியோ தான். மறுபடியும் அடுத்த ஒரு வித்தியாசம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட உங்கள் ரகுவரன். Tata, bye bye.